Hi friends, welcome to two minutes Yoga channel. எல்லாருக்கும் ஹாப்பி ரம்ஜான் விஷஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி.
ஆமாம்.
இலையை தலைவாழை இலை வாங்கலிக்க சாப்பாடு எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ம் ம் ம்
பரவாயில்ல, ஏன்னா ரேட் இது அதிகமாக இருக்குது இன்றைக்கி, தலைவாழை ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
ஓகே, இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி நீங்கள் சொல்லுங்கள்.
மட்டன் சுக்கா,
மட்டன் சுக்கா,
அப்புறம் எக்கு, அப்புறம் மட்டன் குழம்பு,
அப்புறம்க்கா மட்டன் குழம்பு, அப்புறம்
ரைத்தா.
ரைத்தா.
எஸ்.
ஓகே, இந்த இலைக்கு இதுவே நிறைஞ்சிருக்கு, போதுமானது.
ம் ம்
மட்டன் பிரியாணி வந்து நம்ம வீட்டில் எப்போயுமே ஒரே ட்ரெடிஷன் தான்.
ம் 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 ம்
நம்ம ட்ரெடிஷன் நம்ம நிறைய பண்ணுவோம். இது இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷன் ஸ்டைலு. நம்ம ட்ரெடிஷன் பண்ணால் அது மணக்க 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 இருக்கும் பிரியாணி.
எஸ் எஸ்.
மட்டன் சுக்கா வந்து எப்படி பண்ணீங்க?
மட்டன் சுக்கா எப்பயும் போல தான்.
ம் இல்லை, தனி மசாலாவா? அதுக்கு எப்படி இது?
ஆமாம், அது தனியாக.
அப்படியா? சும்மா குழம்பு எடுத்து போட்டு பண்ணுறதில்ல.
ஆஹா.
இந்த குழம்பு வச்சுக்கிறது, சாரி மட்டன் எடுத்து ஃப்ரை பண்ணுறதில்ல. ஓ, தனியாக பண்ணுறது. ஓகே ஓகே, செம்மையாக இருக்குது.
ம் ம்
மட்டன் சுக்கா ரொம்ப அருமையாக இருக்குது. எதுக்கு முட்டையை வைக்கிறோம்? ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியா?
ம்
ஹோட்டலில் பொதுவாக சிக்கன் தான் தருவாங்க, மட்டன் தராங்களா முட்டை?
ஆ, சிக்கன் பிரியாணி தான் தருவாங்களா?
ஆமாம்,
மட்டன் பிரியாணி தர மாட்டாங்களா?
மேக்ஸிமம் கொடுக்குறதில்ல.
தெரியல, என்னமோ முட்டை சாப்பிடணும் போல் இருந்துச்சு.
இன்றைக்கி மட்டன் பிரியாணி ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா சாதாரண கடையிலேருந்து கோயம்புத்தூர் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க மட்டன் பிரியாணி.
ம் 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 அப்போ நீங்கள் நூற்றி எண்பது ரூபா பிரியாணிலேருந்து நானூறு வரைக்கும் போய் சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
அவ்வளோ செலவு பண்ண நம்மளால் முடியுமா?
அப்புறம் எப்படி தெரியும்?
அதுக்கு வீட்டில் வாங்கி சாப்பிட்டு நமக்கு அந்த காசு சரியாக போயிடும்.
ம்
அதனால் நம்ம வீட்டில் வாங்கி நம்ம அழகாக செஞ்சு நம்ம சௌகரியத்துக்கு நிறைய வச்சு சாப்பிட்லாம்.
ம்
அங்கே போன மூணு நாலு பீஸ் தான் கொடுப்பாங்க. நம்ம சௌகரியத்துக்கு நல்லா சுக்கா பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து இது நம்ம பிரியாணி ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூர் அங்கனங்கடை ஸ்டைல் மாதிரி கொஞ்சம் ஒத்து வரும் ஓரளவுக்கு, இல்லையா?
ம் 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 ம்
பழைய அங்கனங்கடை மாதிரி இப்போ இப்போயும் இருக்கிற மாதிரி. அங்கே வந்து பழைய அங்கனங்கடையில் வந்து டீ கொடுப்பாங்க எப்பயுமே.
ம் ம் ம்
பிரியாணி சாப்பிட்டா டீ தான் இங்கே. அந்த காலத்து டீ தான் ஃபேமஸ்ஸு. அதனால் நம்மளும் டீ போடலாம் அன்றைக்கி சாப்பிட்டு ம் இஞ்சி மசாலா கிராம்பு ஏலக்காய் போட்டு ம் போட்டு குடித்தோம்னா பிரியாணிக்கு டீ செமையாக இருக்கும்.
ம் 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 பட்டை. ம் ம் ஓ ம் ஹாப்பி ரம்ஜான்.
வந்துச்சா? ஓகே, குடிக்கலாம். ஹாப்பி ரம்ஜான்.